ஒடிசாவில் நேபாள மாணவி ஒருவர் தற்கொலை செய்து கொண்டது தொடர்பாக மாணவர்கள் போராட்டம் தீவிரமடைந்ததை அடுத்து ஒடிசா பல்கலைக்கழக ஊழியர்கள் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து விரிவாக பார்க்கலாம். ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் உள்ள கலிங்கா தொழில்நுட்ப கல்வி நிறுவனத்தில் மூன்றாம் ஆண்டு பிடெக் படித்து வந்த நேபாள மாணவி ஒருவர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை தனது விடுதி அறையில் இறந்த நிலையில் கிடந்தார். இந்த சம்பவத்தை அடுத்து மாணவியின் மரணத்துக்கு நீதி கேட்டு நேபாளத்தை சேர்ந்த நூற்றுக்கணக்கான மாணவர்கள் தீவிர போராட்டம் நடத்தினர். போராட்டம் தீவிரமடைந்ததைத் தொடர்ந்து எந்த ஒரு முன்னறிவிப்புமின்றி எண்ணூறுக்கும் மேற்பட்ட நேபாள மாணவர்களை அதிகாரிகள் வலுக்கட்டாயமாக அவர்களது சொந்த ஊர்களுக்கு அனுப்பியுள்ளனர். குறைந்த அளவிலான நேபாள மாணவர்கள் மட்டுமே தற்போது அந்த பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ளனர். இந்நிலையில் இந்த சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொள்ள மூன்று பேர் அடங்கிய குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த மாணவியின் உடல் கூராய்வு செய்யப்பட்டு அவரது தந்தையிடம் கடந்த செவ்வாய்க்கிழமை ஒப்படைக்கப்பட்டது. இதனிடையே உயிரிழந்த மாணவியின் நண்பர்களும் பெற்றோரும் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டின் அடிப்படையில் அந்த மாணவியை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்புறுத்தியதாக அக்கல்லூரியின் மாணவர் ஆத்விக் ஸ்ரீவத்சவா கடந்த இரு தினங்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்டார். அவரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. அவர் மாணவியை தொடர்ந்து துன்புறுத்தி வந்ததாக மாணவியின் தந்தை கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பல்கலைக்கழக வளாகத்தில் அசாதாரண சூழல் நிலவுவதால் நேபாள மாணவர்கள் மீண்டும் தங்கள் சொந்த ஊர்களிலிருந்து கல்லூரி திரும்ப தயக்கம் காட்டுவதாக கூறப்படுகிறது. மாணவரின் துன்புறுத்தலால் தான் மாணவி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக கூறப்படும் நிலையில் மாணவியின் மரணம் மாணவர்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே இந்த சம்பவத்துக்கு உரிய தீர்வு காணவில்லை என்றால் இந்தியாவுக்கு மாணவர்களை அனுப்பப்போவது இல்லை என நேபாள அரசும் அறிவித்துள்ளது. இந்த சம்பவத்தால் இந்தியா நேபாளம் இடையிலான உறவில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது.